அறிமுக உரை பேராசிரியர் நம்முடைய தேசிய நல்லாசிரியர் செல்லப்பா ஐயா அவர்கள் இங்கே அறிமுக உரையை ஆற்றுவார்கள்.
வாழ்க்கை ஆதீனத்தை பார்த்ததும் எங்கள் பண்ணையாரை பார்த்ததும் எங்கள் ஐயாவுக்கு ஒன்றும் ஓடலை. அரைகால் மணிக்கு இவ்வளவு பெரிய கூட்டத்தை நாங்கள் இன்று தான் பார்க்கிறோம். அதனால தான் அவள் என்ன யாரை பேசணும் எப்படி பேசணும்னு தெரியாம அறிமுக உரைன்னு ஒன்று உண்டு,
ஓவர் சந்தோஷத்துல மறந்துட்டாரு.
சந்தோஷத்தில் மறந்துட்டான். தமிழ் முழக்க பேரவையினுடைய நூற்றி அறுபத்தொன்பதாவது நிகழ்ச்சி. தமிழ் முழக்க பேரவை செயலாளர் எனது அருமை சித்தப்பா நசீர் அவர்கள் தலைமையில் சீரோடும் சிறப்பாகவும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்தந்த மாதத்தில் பிறந்த அந்தந்த மாதத்தில் பிறந்த தமிழ் சான்றோர்கள், சுதந்திர போராட்ட வீரர்களை, மறந்தவர்களை, மறக்கப்பட்டவர்களை நினைவு கூறும் ஒரு நிகழ்வாக தமிழ் முழக்க பேரவை ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதிமூணு பிப்ரவரியிலிருந்து நாலாவது தேதி வரை நடந்து வருகிறது. இந்த மாதம் நிறைய பேர் பிறந்திருக்கிறார்கள் தமிழ் சான்றோர்கள். செப்டம்பர் ஒன்னாம் தேதி எடுத்தால் புலித்தேவன் பிறந்திருக்கிறார். செப்டம்பர் அஞ்சாம் தேதி எடுத்தால் கப்பலோட்டிய தமிழன் வ உ சி பிறந்திருக்கிறார். இதெல்லாம் எல்லாரும் கொண்டாடுகிறார்கள். செப்டம்பர் அஞ்சில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிறந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுகிறார்கள். செப்டம்பர் ஒன்பது எல் டி கிருஷ்ணமூர்த்தி, பொன்னியின் செல்வன் படம் இப்போ வந்திருக்குல்ல, பார்த்திபன் கனவு, சிவகாமி சபதம் போன்ற ஒரு அருமையான நாவல் எழுத்தாளர், அவர் பிறந்திருக்கிறார். அதை யாரும் கொண்டாடவில்லை, தமிழ் முழக்க பேரவை கொண்டாடுகிறது. செப்டம்பர் பதினஞ்சு பேச்சுக்கலையை நமக்கு தந்த பேரறிஞர் அண்ணா பிறந்திருக்கிறார். இதே தேதியில் ஜெய்ஹிந்து செண்பகராமனும் பிறந்திருக்கிறார். இப்படி நிறைய போகுது. ஆகவே ஜெய்ஹிந்து செண்பகராமனை யாரும் கொண்டாடவில்லை. இந்தியாவிலே தமிழ்நாட்டில் பாளையங்கோட்டையில் தமிழ் முழக்க பேரவை கொண்டாடுகிறது. மறந்தவர்களை தான் கொண்டாடுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு தமிழுக்காக பாடுபட்ட தமிழுக்காக பாடுபட்ட சமய சான்றோர் நால்வர், சமயக்குறவர் மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், திருநாவுக்கரசர், இதெல்லாம் ஏழாம் நூற்றாண்டு. ஆனால் பதினேழாம் நூற்றாண்டில் தமிழுக்காக பாடுபட்டவர் குமரகுரு சுவாமிகள். நம்ம சிறுவைகுண்டத்துக்காரர், நம்ம சிறுவைகுண்டத்துக்காரர், அது முக்கியம்.
அவர் பற்றி அவருடைய தமிழ் சிறப்பை, உழைப்பை, தமிழை காப்பாற்றியது. நாயக்கர்களுடைய ஆட்சியில் தெலுங்கு கீர்த்தனை மேலோங்கி நேரத்தில் தமிழை வளர்த்தவர் குமரகுரு சாமிகள். அவரு பற்றி இந்த தமிழ் முழக்க பேரவையில் பேச வேண்டும் என்று, அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்று நான் ஐயா சைவ சபை துணைத் தலைவர் சை சைவ நெறி காந்தி அவர்களிடம் ஒரு தடவை சொன்னேன். சொன்னபோது அவர்கள் சொன்னார்கள், அவர் பிறந்த நாள் எப்பொழுது வருகிறது, நமது ஆதீனம் வந்துதான் அதற்கு பேச வேண்டும் என்று நான் சொன்னேன். அப்போ அவர் பிறந்தது ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி அஞ்சு ஆணி திங்கள் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர். ஆங்கில தேதி கிடையாது. ஆக அந்த தேதி வருகிறது. ஆகவே அவளை பற்றி பேசணும், குமரகுரு சுவாமிகளை பற்றி பேசணும் என்று நாங்கள் நமது ஐயா முத்தியாப்பிள்ளையினுடைய மூவாயிரம் திருவாசக முற்றோதல், முற்று ஓதுதல், ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்று சொல்லி மூவாயிரம் ஓதுதலை செய்த ஐயா முத்தியாப்பிள்ளை அந்த நிகழ்ச்சிக்கு நமது ஆதீனம் அவர்கள் வந்தார்கள். அப்பொழுது வந்தபோது இந்த நிகழ்ச்சிக்கு குமரகுரு சுவாமிகள் வர வேண்டும் என்று அவர்கள் மகிழ்ச்சியோடு வந்தார்கள். இந்த நிகழ்ச்சி இந்தியா பூரா தெரிய வேண்டும், தமிழகம் எங்கும் தெரிய வேண்டும். இந்த நிகழ்ச்சிக்கு பாரம்பரியமிக்க பாரம்பரியமிக்க நான் சொன்ன நிறைய, எனக்கு அஞ்சு நிமிஷம் தான் கணக்கு, எனக்கு அஞ்சு நிமிஷம் தான் கணக்கு. அவள் இப்படி இப்படிங்க கேட்டீங்களா? அந்த இந்த பாரம்பரியமிக்க நமது செவல் பண்ணார் அவர்கள், பி டி ராஜன் அவர்கள், இவர்கள் யார் என்றால், இன்னைக்கு ஐயப்பன் கோயிலில் போய் சாமி கும்பிடுறோம். சபரிமலையில சபரிமலையில நாம சாமி கும்பிடுகிறோம். கோடிக்கணக்கானவர்கள் கும்பிட்டு கொண்டிருக்கிறார்கள், வணங்கி கொண்டிருக்கிறார்கள். மகர ஜோதி தை ஒன்னன்று பிரகாசமாக இருக்கிறது. அந்த பிரகாசத்துக்கு திருவுருவச் சிலையை செய்து கொடுத்தவர்கள் இவர்களுடைய தாத்தா பி டி ராஜன் அவர்கள். அது நாலு ரத வீதி சுற்றி ஒரு உருவ திருவுருவம் மதுரை மேலமாசி வீதியிலும் அடுத்தது சபரிமலையிலும் இருக்கிறது. நாம் வணங்கி வருகிறோம். அவ்வளவு ஆன்மீக பணி செய்கிறவர்கள். இது மட்டுமா, இவர்களுடைய பாரம்பரியத்தை சொன்னால் திருச்செந்தூர் கோயில் அறக்காவலர் குழு தலைவராக இருந்த இவர் தாத்தா வேதமூர்த்தி முதலியார் அவர்கள். அது மட்டுமா, ஜில்லா போர்டுன்னு ஒன்று இருந்தது ஒரு காலத்துல. ஜில்லா போர்டு இப்ப யாருக்கு ஜில்லா போர்டும் கிடையாது, மாவட்ட கழகமும் கிடையாது. அதெல்லாம் போய் பஞ்சாயத்து யூனியன் வேற மாதிரி கட்டமைப்பு நிர்வாக அமைப்பெல்லாம் வந்துடுச்சு. ஜில்லா போர்டு தலைவராக இருந்தவர் இவர் தாத்தா வேதமூர்த்தி முதலியார் அவர்கள். இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம், இன்னும் சொல்லி சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம ஊருக்கு ரயில் வந்து நாகர்கோவிலுக்கு ரயில் போகுதுன்னா இவர் சின்ன தாத்தா ஓவிய அழகேசன் தான். அதே நேரத்தில் பக்தவச்சலம் அவர்கள் அறநிலைத்துறையில் இருந்து இந்த இந்து கோயில்களை காப்பாற்றி பணிவிடை செய்வதற்கு அத்தனை வேலை செய்தவர் முன்னாள் முதல்வர் பக்தவச்சலம் அவர்கள். இப்படிலாம் போய்கிட்டு இருக்கு. ஆனாலும் இவர்கள் மேலச்செவலில் இருந்து கொண்டு ஒரு கிராமத்தில் இருந்து கொண்டு அங்கிருக்கிற எனக்கு சிலருக்கு இந்த பேர் பூரா வடமொழி பேர்லயே வந்து அதனால பேர் சொல்லிட்டு தமிழ்நாடுங்க சௌந்தரியம்மாள் சமேத ஆதித்தவர்ணேஸ்வரர் கோயில் அவள் தான் பணிவிட பண்ணியிருக்கிறார். நானும் பிரகதீஸ்வரர்னு வருத, மாசிலாமணீஸ்வரர்னு வருத, தமிழ்நாட்டில் இந்த பேர் எப்படி வந்ததுயான்னு எனக்கு உள்ள ஒரு குழப்பம் உண்டு. அதே மாதிரி பிரகதீஸ்வரர் இப்படிலாம் இருக்கு, சான்ஸ்கிரிட் பேர் வந்து நம்ம தமிழ்நாடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோமே. இந்த இருபத்தஞ்சு வருஷமா அங்கே தேர் போடலை. அந்த தேரை ஓட்டுவதற்கு முழு முயற்சி இப்பொழுது எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் ஐயா அவர்கள். அரசு ஏற்பாட்டில் குடமுழுக்கு விழா விரைவில் வர இருக்கிறது. இப்படி இருக்கிற இவர்கள் தாத்தா அவர்கள், வேதமூர்த்தி முதலியார் அவர்கள் திருச்செந்தூர் கோயில் அறக்காவலர் தலைவராக இருந்து சாவடி பிள்ளை உறுப்பினராக இருந்து பணியாற்றி அது இப்பொழுது கல்வெட்டில் இருக்கிறது. இவ்வளவு செய்திகளை கொண்ட இவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகிப்பதைக் கண்டு நான் பெரும் வரவேற்று அவர்களை முன்னிலை வைக்க கேட்டபோது அவர்கள் சம்மதித்து முதல் ஆளாக வந்தவர்களும் அவர்கள் தான். அடுத்து நம்ம சாமி குமரகுரு சுவாமிகளை பற்றி பேச வேண்டும் என்று நாமெல்லாம் சொன்னபோது குமரகுரு சுவாமிகள் அதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்சதுதான். இந்த சாமிகள் ஐந்து வயது வரை பேசாமல் இருந்து முருகன் அருளால் பெற்று ஒரு மதுரைக்கு போய் மதுரையிலிருந்து மீனாட்சி அம்மை பாடி முத்து மாலை கொடுத்து மீனாட்சி பிள்ளை தமிழ் எழுதி மீனாட்சி அம்மை கலம்பகம் எழுதி அது எழுதி இது எழுதி கடைசியில் அவர் அங்கேருந்து அங்கேருந்து திருமலை நாயக்கர் மன்னர் சொல்லுகிறார், திருமலை நாயக்கர் மன்னர் சொல்லுகிறார் குமரகுரு சாமிகளை பார்த்து, சாமி அவர்களே, திருக்குறளை எழுதியிருக்கிறார் திருவள்ளுவர், நீதி போதனை நூலை எழுதியிருக்கார், நீங்களும் ஒரு நீதி போதனை நூலை பாடுங்கள் என்று சொன்னார். அந்த பாடுங்கள் சொல்ற உடனே நம்ம குமரகுரு சாமிகள் பாடினார். அதுதான் நீதி நெறி விளக்கம். அந்த நீதி நெறி விளக்கத்தை அவர்கள் திருமலை நாயக்கர் இருபதனாயிரம் பொன் வரவு வரக்கூடிய அரிய நாயகிபுரம் என்கிற ஊரை அவருக்கு நன்கொடையாக கொடுத்தார். இங்கதான் விஷயமே இருக்கு. இந்த அரியநாயகிபுரம் யார் பேரு? இவருடைய மூதையாராகிய தொண்டமண்டலம் காஞ்சிபுரத்திலிருந்து வந்த அரியநாயக முதலியாருடைய வழித்தோன்றல்கள் தான் இன்று எல்லோரும் இருக்கிறார்கள். அந்த அரியநாயக முதலியார் தான் ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு அதுக்கு முந்தி நெல்லை ரத வீதி சுருங்கி இருந்தது. அந்த நாலு ரத வீதியை விரிவுபடுத்தி விரிவுபடுத்தி ரதம் ஓடுவதற்குண்டான சூழ்நிலை அமைத்து கொடுத்தவர் தான் அரியநாயக முதலியார். அவருடைய வழித்தோற்றம் தான் ஐயா அவர்கள். அந்த பேரில் இருக்கிற ஊரை மன்னர் அவர்கள் நம்ம சிவபிரகாஷ் சாமி. ஒரு சிவபிரகாஷ் சாமி திருச்சிக்கு போய், திருவாரூர் போய், தர்மபுரம் போய், தர்மபுரத்தில் போய் மாசிலாமணி நாலாவது சன்னிதானம், நாலாவது ஸ்ரீ ஸ்ரீ மாசிலாமணியிடம் போய் தீட்சிதை பெற்று, தீட்சிதை பெற்றுக்கு பின் நீங்கள் காசிக்கு செல்லுங்கள், காசிக்கு செல்லுங்கள் என்று சொல்லி அது வழியாக காளஹஸ்தி போய் அங்கே இருந்து காசிக்கு போய் காசியிலே இந்துஸ்தானியை படித்து டில்லி பாதுஷாவிடம் இடத்தை வாங்கி தந்தார். தமிழை அங்கேயும் வளர்த்தார், இங்கேயும் வளர்த்து கொண்டிருந்தார். அது இப்பொழுது இன்றைய இளைஞர்களுக்கும் மற்றவர்களுக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக இந்த தமிழ் வளர்க்க பேரவை செயல்படுகிறது. இது நமது ஆதீனம், செங்கோல் ஆதீனம். நிறைய சொல்லலாம். இன்னைக்கு இருக்கிற தென் மாவட்டங்களின் ஆதீனங்களின் தலைவர் நம்ம ஆதீனம். எல்லா மாவட்டம் நாங்களாம் மாசிலாமணி தேசிகரை பார்க்கல, திருவாரூர் ஆதீனம் சுப்பிரமணிய தேசிகர், மேலகரம் சுப்பிரமணிய தேசிகரை பார்க்கல. இன்னைக்கு நாங்க பார்க்கிற ஒரே ஆதீனம் எங்க ஆதீனம் தான். எங்களுடைய தமிழ், சைவ தமிழ் எல்லோரு இடத்துக்கும் கேட்க வேண்டும் என்கிற முறையில் என்னுடைய அறிமுக முறையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.